அதே போல இந்து சமயம் குறித்து கல்வி இந்துக்களுக்கு, தமிழர்களுக்கு அவர்களுடைய சமய கல்வி கிடையாது. மதரசா கல்வி முஸ்லீம்களுக்கு இருக்கிறது, பைபிள் கல்வி கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது. இந்துக்களுக்கு என்ன கல்வினா மதசார்பற்ற கல்வி. இந்துக்களுக்கு நீதி போதனை வகுப்புகள், இந்து சமய பிரச்சாரங்கள் இந்துக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இலங்கையில பாத்தீங்கன்னா அறநெறி வகுப்புகள், சைவ சமயம் ஒரு பாடமாக இருக்கிறது இலங்கையில். எங்களுடைய கல்வி உரிமை, சமய கல்வி உரிமை இங்கே மறுக்கப்படுகிறது. எனவே இந்துக்களுக்கு இந்து சமய கல்வி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு, தமிழகத்திற்கு சிறப்பு சேர்ப்பது முருகப்பெருமான். அந்த குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். முருகப்பெருமான் அங்கே மலையிலே வீற்றிருக்கிறார். மலைக்கு மேல காசி விஸ்வநாதர் இருக்கார். படையெடுப்பு காலத்துல அங்க சில முஸ்லீம் பணத்தை புதைச்சிட்டாங்க. ஆனா இன்னும் காசி விஸ்வநாதர் இருக்காங்க. அங்க மலை மேல தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறது. கோயில்களிலே பூஜை நடைபெறுகிறது. படையெடுப்பு காலகட்டத்திலே இவர்கள் ஒரு ஆறு ஏழு புதைகுழிகளை அங்கே உருவாக்கி அதை தர்காக்கள் என்று சொல்லுகிறார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அங்க போய் நாங்க ஆட்டை வெட்டி பலியிடுறோம். முருகனுக்கு வாகனம் ஆடு, முருகனுக்கு வாகனம் ஆடு, முருகனுக்கு வந்துங்க மயில் வாகனம், முருகனுக்கு வந்து இப்படி பல வாகனங்கள் இருக்கு. சேவல் கொண்டு போய் அங்க அறுப்போங்கிறாங்க. மிக மிக தவறு. இதுக்கு வந்து நாம் தமிழர், திமுக, அதிமுக போன்ற அமைப்புகள் நாங்கள் சிறுபான்மையினர் உரிமையை பாதுகாக்கிறோம். அது சிக்கந்தர் மலை, என்னங்க கந்தர் மலை, முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், தமிழருடைய பெருமை. கடந்த இரண்டு நாட்களாக அங்க மலை மேல போய் அதை பலியிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும்பான்மை மக்களோடு ஒன்றுபட்டு வாழ வேண்டும். முதல் படை வீட்டிலே இத்தகைய அநியாயம் அராஜகம் செய்யக்கூடாது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களை திரட்டி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பெரும் அறப்போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலே திராவிட மாடல் என்கிற போர்வையிலே தேசிய எதிர்ப்பு, மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கட்டும், விமர்சனம் பண்ணட்டும், அது வேற. ஆனா தேசத்தை எதிர்க்கக்கூடாது. தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்கணும். ஆளுநர் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. ஆளுநர் அங்கே வந்து நேரடி ஒளிபரப்பு, தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிக்காரங்க பேசுனா சட்டசபையில நேரடி ஒளிபரப்பு கிடையாது, கட் பண்ணிடுறா. ஆனா திமுகவினர் பேசுறது மட்டும் நேரடி ஒளிபரப்பு. ஆளுநர் நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு பண்ணல. ஆகவே இத்தகைய அநீதிகள் நடப்பது சரியல்ல. ஆகவே